ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினொன்று பனிரெண்டு. ஸ்ரீராஜ உவாச்ச யதா பகவதா பிரம்மன் மதிதக க்ஷீரசாகர யதர்த்தம் வா யதச்சத்ரிம் ததாராம்புஸ் அம்புசரா ஆத்மனா. பதம் பனிரெண்டு. யதாமிருதம் சுரகை பிராப்தம் கிம் ச அன்யத் அபவத் தத ஏதத் பகவதஹ கர்ம வதஸ்வ பரமாத்புதம். Word by word meaning. Sri Raja உவாச்ச, பரீட்சித் மகாராஜா விசாரித்தார். யதா அவ்வாறு, பகவதா பரமபுருஷ பகவானால், பிரம்மன் கற்றறிந்த பிராமணரே, மதித கடைந்தார், க்ஷீரசாகரா பாற்கடலை, எதர்த்தம் நோக்கமென்ன, வா அல்லது, எத எங்கிருந்து எதற்காக, ச மேலும், அத்ரிம் அந்த மலை, மந்த மந்தாரமலை, ததார தங்கியிருந்தார், அம்புசர ஆத்மனா ஒரு ஆமையின் வடிவில், யதா அவ்வாறு, அமிர்தம் அமிர்தம் சுரை தேவர்களால் பிராப்தம் அடையப்பட்டது, கிம் என்ன, ச மேலும், அந்யத் மற்ற, அபவத் உண்டானது, ததா அதன் பிறகு, ஏதத் இவ்வெல்லா, பகவத பரமபுருஷ பகவானின், கர்ம திருவிளையாடல்களை செயல்களை, வதஸ்வ அன்புடன் விளக்குவீராக, பரம அத்புதம் அவை மிகவும் அற்புதமாக இருப்பதால். டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜா விவரித்தார் விசாரி விவரித்தார் மிக பரீட்சித் மகாராஜா விசாரித்தார். மிகச்சிறந்த பிராமணராகிய சுகதேவ கோஸ்வாமியே, பகவான் விஷ்ணு எதற்காக எப்படி பாற்கடலை கடைந்தார்? எந்த காரணத்திற்காக அவர் ஒரு ஆமையாக நீரில் தங்கியிருந்து மந்தர மலையை சுமந்தார்? தேவர்கள் எவ்வாறு அமிர்தத்தை பெற்றார்கள்? மேலும் பாற்கடலை கடைந்ததனால் வேறு என்ன பொருட்கள் உற்பத்தியாயின? பகவானின் இந்த எல்லா அற்புத செயல்களையும் அன்புடன் எனக்கு விளக்கி கூறுவீராக. பதம் பதிமூன்று.
பதம் பதிமூன்று. த்வயா சங்கத்யமானேன மஹிம்னா சாத்வதாம் பதே ந அதிதிருப்யதி மே சித்தம் சுச்சிரம் தாபதாபிதம். One by one meaning. துவயா உம்மால், சங்கத்தியமானேன விவரிக்கப்படும், மகிம்னா எல்லா மகிமைகளாலும், சாத்வதம் பதே பக்தர்களின் எஜமானராகிய முழுமுதற் கடவுளின், ந இல்லை, அதிதிருப்தியதி போதுமான அளவிற்கு திருப்தி அடைந்துள்ளது, மே எனது, சித்தம் இதயம், சுசிரம் அவ்வளவு நீண்ட காலமாக, தாப துன்பங்களால், தாபிதம் வருத்தமூட்டப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். பௌதீக வாழ்வின் மூன்று துயரச் சூழ்நிலைகளால் அமைதி குலைக்கப்பட்டுள்ள என் இதயம் பக்தர்களின் எஜமானராகிய முழுமுதற் கடவுளின் மகிமை மிக்க செயல்களை நீர் விவரிப்பதைக் கேட்டு இன்னும் பூரண திருப்தி அடையவில்லை. பதம் பதினான்கு. ஸ்ரீ சூத உவாச்ச சம்பிருஷ்டோ பகவான் ஏவம் த்வைபாயன சுதோத்விஜா அபிநந்திய ஹரேர்வீர்யம் அப்யாச்சஷ்டும் பிரச்சக்ரமே. Word by word meaning. Sri Suta உவாச்ச ஸ்ரீ சுத கோஸ் சூத கோஸ்வாமி கூறினார். சம்பிருஷ்ட கேள்வி கேட்கப்பட்டு, பகவான் சுகதேவ கோஸ்வாமி, ஏவம் இவ்வாறாக, துவைபாயன சுத வியாசதேவரின் புத்திரர், துவைபாயன சுத வியாசதேவரின் புத்திரர், த்விஜா இங்கு கூடியுள்ள பிராமணர்களே, அபிநந்திய பரீட்சித் மகாராஜனை பாராட்டி, ஹரே வீரியம் பரமபுருஷ பகவானின் பெருமைகள், அப்யாச்சஷ்டும் விவரிக்க, பிரச்சக்கரமே முயற்சி செய்தார். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இங்கு நைமிஷாரண்யத்தில் கூடியுள்ள பிராமண சிரேஷ்டர்களே, இவ்வாறாக துவைபாயனரின் புத்திரரான சுகதேவ கோஸ்வாமியிடம் மன்னர் கேள்வி எழுப்பிய போது சுகதேவ கோஸ்வாமி மன்னரை பாராட்டினார். அதன் பிறகு பரமபுருஷ பகவானின் பெருமைகளை அவர் மேலும் விவரிக்க முயற்சி செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.